அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ ஆசியா. நம்ம ஜாதகத்தில் ஒரு கிரகம் 6, 8, 12 அமர்ந்து தசாபுத்தி நடத்தும்போது நமக்கு அதனுடைய விளைவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு சனி தசையோ அல்லது ஏழரை சனி காலங்களோ அஷ்டம சனி காலங்களோ, அதே மாதிரி லக்னத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கடக லக்னம் அப்படி இருக்குன்னா கடக லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி குரு, அவர் வந்து 8, 12 அப்படின்ற மாதிரி இடங்கள்ல 6, 8, 12 அமர்ந்துட்டாரு அப்படின்னா கெட்டவன் கெட்டிட கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் கொஞ்சமாவது நமக்கு வந்துட்டு ரிலீஃப் கிடைக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனால் அதே அந்த ஆறுக்குடையவர் போயிட்டு நல்ல ஸ்தானங்களில் உட்காரும்போது, ஆறுக்குடையவர் 7ல் போய் உட்கார்றாரு அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ கடக லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி குரு 7ல் சனியுடைய வீட்டில் உட்காரும்போது பாதிப்பு நமக்கு ஜாதகருக்கு மட்டும் இல்லை, ஜாதகருடைய ஆப்போசிட் பார்ட்னர் கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுக்கும் அந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். 6ஆம் அதிபதி அப்படின்றதுனால மனைவிக்கு, அதாவது இப்போ ஆண் ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மனைவிக்கு வந்துட்டு அந்த ருணம் ரோகம் சத்ரு அப்படின்ற வேலை கண்டிப்பாக செய்யும் 6ஆம் இடத்துல போய் உட்காரும்போது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு தீய கிரகங்கள் நம்ம 6, 8, 12 அதிபதிகள் நமக்கு வந்து சரியான தசாபுத்தி நடக்காத காலகட்டங்கள், நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அதை சரி செஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து சூரியன் வந்து ஃபர்ஸ்ட்டில் ஆரம்பத்துலேருந்து எடுத்துக்குவோம். இப்போ சூரியன் வந்துட்டு உங்களுக்கு 6, 8, 12 உட்காந்து உங்களுக்கு வந்து தசாபுத்தி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் போது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சூரியனுக்கு உண்டான உணவுகளை தானமாக கொடுத்துடணும். நமக்கு ஒரு கிரகம் நல்லதை செய்யக்கூடிய இடத்துல இருந்து நம்ம லக்னத்துக்கு அவர் நல்லவராக இருக்காரு, 5, 7, 9 இருக்காரு, அவர் வந்து நமக்கு 5க்கும் 7க்கும் 9 கூடையவராக இருக்காரு, 11 கூடையவராக இருக்காரு, 2 கூடையவராக இருக்காரு அப்படின்னும் போது நம்ம அந்த உணவுகளை, அந்த கிரகம் சார்ந்த உணவுகளை நம்ம உட்கொண்டுக்கலாம், எடுத்துக்கலாம். அதுவே அந்த கிரகம் நமக்கு தீமையாக இருக்குது, 6, 8, 12 இருக்குது அப்படின்னும் போது நம்ம வந்து அது பாதகாதிபதியாக இருந்தது அப்படின்னா அந்த உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அந்த உணவுகளை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கிரகம் சார்ந்த இப்போ 6ஆம் இடத்துல இருந்து நடத்துது அப்படின்னா நோயாளிகளுக்கு கொடுத்துடணும். 8ஆம் இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னும் போது அந்த கிரகம் சார்ந்த பொருட்களை இப்போது 8ஆம் இடம் அப்படின்றது வந்துட்டு இந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அந்த நபர்களை சொல்லலாம். டாய்லெட் க்ளீன், 8ஆம் இடம் அப்படின்றது தான் டாய்லெட். ஸோ அப்படி அந்த க்ளீன் பண்ணுற நபர்கள் அவங்களுக்கு நம்ம தானம் கொடுக்கலாம் அந்த கிரகம் சார்ந்த பொருட்களை. 12ஆம் இடம் அப்படின்னும் போது 12ஆம் இடம் தான் நமக்கு வந்து முக்தி. ஸோ அந்த ஜீவசமாதி அருகில் உட்காந்துட்டு இந்த காவி ஆடை உணை அணிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களுக்கு வந்துட்டு நம்ம அந்த உணவு சார்ந்த பொருட்களை அவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். எந்த இடத்துல இருந்து நமக்கு தசாபுத்தி நடத்துகிறாங்க அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு நோட் பண்ணணும். அப்படி நோட் பண்ணிவிட்டு அந்த கிரகம் சார்ந்த பொருட்களை அந்த இடத்துக்குரிய அதிபதிக்கு உணவை நம்ம தானமாக வழங்கிடணும். ஸோ வந்துட்டு இப்போ சூரியன் வந்து தசாபுத்தி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தானியம் வந்துட்டு கோதுமை. அப்போ கோதுமையை வந்துட்டு நம்ம ஒரு சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி ஏதாவது செய்து நம்ம கொண்டு போயிட்டு தானமாக கொடுத்துடலாம். 6ஆம் இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னா நோயாளிகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். அதே போல் 8ஆம் இடம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அதே மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அடுத்து வந்து சூரியன், சந்திரன். சந்திரன் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் ஒரு 10 தயிர் சாதம் கூட வந்து தண்ணி, எப்போவுமே வந்து தண்ணி இல்லாமல் வெறும் சாதம் மட்டும் தானம் கொடுக்காதீங்க. அந்த தண்ணியோடு சேர்த்து 10 தயிர் சாதம் செய்து தானமாக கொடுக்கலாம். செவ்வாய் அப்படின்னும் போது பீட்ரூட் சாதம் செய்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் தானம் கொடுக்கலாம். அது ரெடி பண்ணி கொடுக்க முடியாத சூழ்நிலைகளில் மாதுளம்பழ ஜூஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி தானமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? பீட்ரூட் ஜூஸ் தானமாக கொடுக்கலாம். புதன் அப்படின்னும் போது நீங்கள் கன்னிமார் தெய்வங்களை அதிகமாக வழிபடலாம். கரும்பு ஜூஸ் தானமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பச்சை காய்கறிகள் அது சம்மந்தப்பட்ட உணவுகள் எல்லாமே நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கீரை வகைகள் அதிகமாக தானமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? வியாழன் அப்படின்னும் போது குரு பகவான். குரு பகவான் அப்படின்னும் போது நீங்கள் குழந்தைகளுக்கு அதிகமாக வந்துட்டு லட்டு வாங்கி தானமாக கொடுக்கலாம். குருமார்களுக்கு ஆடை, மஞ்சள் ஆடை வாங்கி தானமாக கொடுக்கலாம். இல்லை என்கிட்ட வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும் போது குருமார்களுக்கு நம்ம வந்துட்டு தங்கம் கூட தானமாக வழங்கலாம். என்கிட்ட அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னும் போது நம்ம சின்னதாக சிம்பிளாக நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அதே போல் சுக்கிரன் அப்படின்னும் போது இனிப்பு வகைகள், இனிப்பு வகை சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களுமே நீங்கள் வந்து பெண்களுக்கு தானமாக கொடுக்கலாம், வயதானவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். சனி அப்படின்னும் போது காகத்துக்கு அதிகமாக வந்து தானம் கொடுக்கலாம். பொருட்கள் வந்து எள் கலந்து காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு எள்ளு மிட்டாய் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதே போல் கேது அப்படின்னும் போது நீங்கள் கொள்ளு பயிறு எடுத்து அவிச்சு விநாயகர் கோவிலில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் வந்து கொள்ளு தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு சிறப்பை கொடுக்குது. அதே போல் ராகு அப்படின்னும் போது நீங்கள் உக்ரமான பெண் தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் அந்த வழிபாடு பண்ணலாம். அதே போல் உளுந்து, கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அந்த கருப்பு உளுந்தில் வடை செய்து அந்த வடையை கொண்டு போய் தானமாக கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி கிரகம் சார்ந்த பொருட்கள் எந்த தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். அந்த கிரகத்துக்குரிய தானியங்களை பார்த்துக்கிறணும். தானியங்களையும் அல்லது அந்த கிரகத்துடைய உணவுகளையும் நம்ம தானமாக கொடுத்துடணும். நமக்கு கெட்ட இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னும் போது நம்ம பொருட்களை தானம் கொடுத்துடணும். அதே கிரகங்கள் நல்ல இடத்துல நல்ல ஸ்தானங்களில் இருக்கும்போது அந்த பொருட்களை நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தசாபுத்திகள் காலம் வரும்போது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது, நல்லதையே செய்யும். நன்றி, வணக்கம்.